போன பாட்டுல செம்பாவோட குலத்துக்கும் நாகினிகளோட குலத்துக்கும் நடந்த அந்த கொடூரமான குல நாசத்தை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம தலைவன் வேள்பாரியோட குலத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அந்த காலகட்டத்துல பாண்டிய மன்னனுக்கு கட்டுப்பட்ட ஏகப்பட்ட சிறுகுடி மன்னர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் தான் வெங்கல் நாட்டு தலைவர் மையூர் கிழார். இந்த மையூர் கிழாரோட மகன் பேரு இளமருதன். பாண்டிய நாட்டுக்கே இளவரசனான புதிய வற்பனுக்கு கல்யாணமாக போற சமயம் அந்த மன விழாவுக்கான சிறப்பு அழைப்பு நம்ம மையூர் கிழவனுக்கு வந்திருக்கு. இந்த மையூர் கிழவனோட நாடியது வெங்கல் சிறுநாடு. அந்த வெங்கல் சிறுநாட்டு சார்பா சிறப்பான பரிசு பொருளை மணமக்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நம்ம மையூர் கிழவன் ரொம்பவே மெனக்கட்டுக்கிட்டு இருக்காரு. பாண்டிய இளவரசனுக்காக பாண்டுரங்கம் அப்படின்ற ஒரு அந்தரங்கமான கலை கூடத்தையே கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டடத்துல வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காமன் விளக்கு செய்யலாமேன்னு ஒரு ஐடியா கொடுக்குறாப்ல பொற்கொள்ளரா இருக்கிற ஒரு இளைஞனான காராளி ஐடியா கொடுக்குறான். ஒரு காமன் விளக்கு செஞ்சு கொடுக்கலாம், பாண்டிய இளவரசருக்கான அந்த அந்தரங்க கலை கூடத்துல இதுவும் அணி சேர்க்கும், அழகு கூட்டும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறான். மையூர் கிழாருக்கும் அது நல்ல யோசனையாகப்பட அந்த காமன் விளக்கோட சேர்ந்து ரெண்டு நாக விளக்குகளும் தயாராகுது. உடனே இந்த பொற்கொள்ளரான காராளி வலது கையில விளக்கை ஏந்தி இடது கையில மார்போடு ஒரு பூவை வச்சு அணைச்சபடி ஒரு பொண்ணு, பக்கத்திலேயே அவளோட முகத்தை வியந்து பார்த்தபடி ஒரு ஆணு இருக்கிற மாதிரியான ஒரு விளக்கை செஞ்சு வடிவம் கொடுக்கிறான். அந்த சிலையில அந்த பொண்ணோட கையில ஏந்தி இருக்கிற அந்த விளக்குல திரி போட்டு ஏத்துனதும் தரையில படற அந்த நிழலை பார்த்தா ஒரே ஆச்சரியமா இருக்கு. விளக்கோட தீ சுடர் அசைய அசைய சிலையா இருக்கிற ஆணுருவமும் பெண்ணுருவமும் கட்டி இணைச்சு உருளுற மாதிரியாக அதுகளோட நிழல்ல தோணுது. அந்த நிழல்ல விளக்கோட சூட்சமத்தை வச்சு ரொம்ப அருமையா இந்த பொற்கொள்ள காமன் விளக்கு செஞ்சிருக்கிறான். செஞ்சவன் பேர் என்ன? காராளி. அந்த விளக்க மெருகேற்ற வேலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் இளவரசருக்காக கட்டப்படுகிற அந்த கட்டட வேலைப்பாடுகளுக்காக அவசரமா நிறைய கொத்தனார்கள் தேவை அப்படின்னு மதுரையில இருந்து செவியங்கிற ஆளு ஓலையோட வந்து நிக்கிறான். அடுத்த நாளே நம்ம கிழவனோட மகன் இளமருதன் ஐம்பது கொத்தனார்களோட மதுரை கிளம்ப ஏற்பாடு தயார் பண்ணிட்டு இருக்கான். ஏற்பாடு ஆகிக்கிட்டு இருக்கு. இளமருதனும் அந்த கொத்தனார்களை கூட்டிட்டு போற மாதிரி பிளான். போகும்போது நம்ம மகன் வெறுங்கையோட போனா நல்லா இருக்காதே, என்னத்தை கொடுத்து அனுப்பலாம்னு நம்ம மையூர் கிழார் யோசிச்சுட்டு இருக்காரு. கிழவன் யோசிக்கிறான். அதே சமயத்துல அன்னைக்கு நைட்டு முழுக்க இவரோட நாடான சிறு நாடான வெங்கல் நாட்டுல காட்டாற்று வெள்ளம் கரபுரண்டு ஓடுது. அடுத்த நாள் காலையில மலையில இருந்து அந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு வந்த ஒரு மரக்கிளை பாறையோட இடுக்குல சொருகிக்கிட்டு நிக்குது. அந்த மரக்கிளையில குளிருக்கு நடுகினபடி தேவாங்கு ரெண்டு இருக்க வயக்காட்டுக்கு அந்த பக்கமா போன ஒரு உழவன் கண்ணுல இதுபடுது. இது என்னடா புது வகையான உயிரினமா இருக்கேன்னு யோசிக்கிறான். அது ரெண்டையும் அப்படியே தூக்கி கொண்டு போய் தலைவனான நம்ம மையூர் கிழான் கிட்ட கொண்டு போய் காட்டுறான். பயந்து மிரண்டு போய் முட்டை முட்டையா முழிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த விலங்க இந்த மையூர் கிழவன் ஆச்சரியத்தோட பாக்குறான். அவையில இருந்த பாணர் கூட்டத்தை சேர்ந்தவங்க பாட்டு பாடுவாங்க இல்லையா, அந்த இடத்தை சேர்ந்தவங்க தான் இது பரம்பு நாட்டுடைய தேவ வாக்கு சொல்லும் விலங்கு அப்படின்னு விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. அதே சமயம் இவரோட புள்ள இளமருதன் அப்பா கிட்ட சொல்லிட்டு மதுரை பக்கம் கிளம்பலாமேன்னு இங்க வர மையூர் கிழவன் என்ன பண்றாப்ல, அவன் கையில பரிசா இந்த தேவாங்க ரெண்டையும் கொடுத்து அனுப்புறாரு. வெறுங்கையில போக வேண்டாம், இதுல எடுத்துட்டு போ அப்படின்னு கொடுத்து அனுப்பிறாப்ல. இப்ப நீ இதை கொண்டு போய் கொடுமகனே, தெய்வ வாக்கு சொல்ற விலங்கா இது, கல்யாணம் வரைக்கும் நீ அங்கேயே இரு, இளவரசரோட கல்யாணத்தப்போ அந்த காமன் விளக்கோட நான் வந்து சேர்றேன் அப்படின்னு மையூர் கிழவன் சொல்ல இளமருதனும் கிளம்பி போறான். சந்தோஷத்துல இருந்த நம்ம மையூர் கிழவரும் பாட்டு பாடாமவே இந்த தேவ வாக்கு விலங்கை பத்தி எடுத்து சொன்ன அந்த வாணர் குலத்தை சேர்ந்த சில பேருக்கு பொற்காசுகளை அள்ளி கொடுத்து அனுப்புறாரு, நன்றி சொல்லி அனுப்புறாரு. இளமருதன் அவனோட குதிரையில ஏறி மதுரைக்கு புறப்பட தயாராகிறான். அவனோட குதிரை பேரு ஆளா. ஆளா அப்படிங்கறது அந்த குதிரையோட பேரா. குதிரையோட மதுரை நகருக்குள்ள போய் சேர்றாரு நம்ம இளமருதன். அவங்களுக்கு முன்னாடி ஓலை கொண்டு வந்தான்ல கொத்தனார்கள் வேண்டும் சொல்லிட்டு செவி என்ற ஆளு, அந்த ஆளு எங்க கோட்டையோட கதவை மூடிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா போய்கிட்டு இருக்கான். இளமருதனோட வண்டிக்கு பின்னாடி ஒரு அஞ்சு வண்டியில கொத்தனார்களும் ரெண்டு தேவாங்குகளும் வந்துட்டு இருக்காங்க. செவியன் எவ்வளவு வேகமா போயும் கோட்டை கதவை மூடுறதுக்கு முன்னாடி அங்க போய் சேரலைங்க. அவன் கரெக்டா போய் சேர அதுக்குள்ள கோட்டையோட கதவை மூடிடுறாங்க. செவியன் சத்தம் போட்டு மேற்கு வாசலோட தளபதியான மாரையனை கூப்பிட்டு செய்தி சொல்ல இளமருதன் பொன் பூசி அழகழகா வேலைப்பாடு செய்யப்பட்ட அந்த பிரம்மாண்டமான கோட்டை வாசலையே வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கான். மேற்கு வாசல் தளபதியான மாரையன் கொத்தனார்களை உள்ள விடலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறான். விடியற வரைக்கும் கொத்தனார்களை வெளியவே நிறுத்தி வச்சுட்டோம்னா வேலை கெட்டு போயிடுமே அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா மூடப்பட்ட அந்த கோட்டை கதவுகளை திறக்கிறதுக்கான அதிகாரம் மதுரையோட கோட்டை தளபதி சாகலவன் கையில தான் இருக்கான். இளவரசரோட திருமண விழா நடக்க போறதால மதுரை நகரமே விழா கோலம் பூண்டிருக்க சாகலவனை எங்க போய் தேடுறதுன்னு மாரையன் முழிக்கிறான். அந்த வழியா பாண்டிய அரசோட களஞ்சிய தலைவர் பேரு வெள்ளிகொண்டார். அவரு தேருல போக மாரையன் பிரச்சனைய அவர்கிட்டவே எடுத்து சொல்றாப்ல. வெள்ளிகொண்டார் யோசிச்சு பார்த்துட்டு மாரையனை தேர்ல கூட்டிக்கிட்டு கிளம்புறார். தேர் கூட போக முடியாத அளவுக்கு கோட்டைக்குள்ள வீதியில மக்கள் கூட்டம் அலைமோதுது. அது ஒரு சாதாரண கல்யாணம் இல்ல. கச்ச கச்சன்னு எப்பவுமே ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்கிற ஏரியா தான் இந்த பாண்டிய நாடு. அதுல குறிப்பா இந்த கொற்கை ஏரியா. பாண்டிய இளவரசனுக்கு மனைவியாக போறவ ஒரு இளவரசி இல்லைங்க. இந்த தரணியவே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற சாத்துக்கள் அப்படிங்கிற வணிகர்களோட தலைவன் சூழ்கடல் முதுவனோட பொண்ணுதான். பொண்ணு பேரு பொற்சுவை. அந்த பொற்சுவை தான் இளவரசனுக்காக பேசி முடிக்கப்பட்ட அந்த கல்யாண பொண்ணு. பாண்டிய பேரரசன் குலசேகர பாண்டியனுக்கும் சூழ்கடல் முதுவனோட குடும்பத்துக்கும் நடுவுல இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக போற இந்த கல்யாணத்தை கிரேக்கர்கள் சும்மா விடுவாங்களா? யவனர்கள் சும்மா விடுவாங்களா? கல்யாணத்தை பார்க்க ஆசைப்படுறாங்க. கல்யாணத்துல தாம் தூம்னு தடபடலா பரிசை அள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கப்பல் கப்பலா மணமக்களுக்கான அந்த பரிசை எடுத்துக்கிட்டு யவனர்களும் பாண்டிய நாட்டோட கொற்கை துறைமுகத்துக்கு வந்த மேனிக்கவே இருக்காங்க. அது தவிர மார்க்கெட்ல ஒரு இடத்துல யவனர்கள் அலங்கார பொருட்களை விற்பனைக்கு வைக்க பொதுமக்களும் அதை வாங்க குவிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வெள்ளிகொண்டாரோட தேரு மெதுவா அந்த கூட்டத்தை கடந்து ஒரு மாளிகைக்கு போக மாரையன் வாசல்லையே இறங்கி நின்னுக்கிறான். எங்கடா அந்த தேடி வந்த சாகலவன் அப்படின்னு பார்த்தா அதே மாளிகையில பொண்ணுங்க கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கான் போல. வெளியில நிக்கிற மாரையனுக்கு உள்ள இருந்து அந்த சாகலவன் கிட்ட இருந்து ஒரு ஓலை மட்டும் தான் வந்து சேருது. உள்ள குட்டியில விட்டு விட்டு வர முடியாது இல்லையா, அதனால பகி உள்ளேயே இருக்கு போல. மாரையன் அந்த ஓலையை எடுத்து படிச்சு பாக்குறான். உள்ள விடலாம் அப்படின்னு அனுமதி இருக்கு. சோ அந்த அனுமதி ஓலையை எடுத்துக்கிட்டு அல்லங்கீரே அப்படிங்கிற ஒரு தாத்தா கிட்ட போறான். இவருக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கும். இந்த தாத்தாவோட கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் யானைப்படையே இருக்கான். இந்த யானைகளை வச்சுதான் மூடப்பட்ட அந்த கோட்டை கதவுகளையே திறக்க முடியுமா? அதனாலதான் நடுராத்திரி நேரம் மாரையன் இந்த அல்லங்கீரனை எழுப்ப அவர் எந்திரிச்சிட்டு என்னையா சொல்ற, வயசான யானைங்க வயிறு முழுக்க சாப்பிட்டுக்கிட்டு படுத்து தூங்குதுங்க, அதுகளை இந்நேரத்துல எழுப்பி வேலை வாங்குறது ரொம்பவே ஆபத்தான விஷயம்னு அல்லங்கீரை எச்சரிக்கிறான். ஆனா மாரையனோ அவசரமா கதவை திறந்தே ஆகணும்னு சொல்லி வற்புறுத்த அல்லங்கீரனோ யானை பாகனை எழுப்பி விடுறாரு. நள்ளிரவு நேரம் தாண்டி அந்த யானை பாகை யானையை எழுப்பி கிளப்பி கூட்டிட்டு வரான். யானை அந்த நேரத்துல எழுப்பப்பட்டதால கொஞ்சம் வித்தியாசமா நடந்துச்சு. அதோட தந்தத்திலேயே தன்னோட தும்பிக்கைய சுத்தினபடியே வித்தியாசமா நடந்து வந்துகிட்டு இருக்கு. யானை பாகன் மாரையனோட கோட்டையோட மேற்கு வாசலுக்கு போக யானையும் அந்த பாகனோட பேச்சை கேட்டு வாசல்ல போட்டிருந்த அந்த குறுக்கு கட்டைய அலையக்கா தூக்குது. அடுத்து வீரர்கள் யானையோட சேர்ந்து அந்த கோட்டையோட கதவை இழுத்து திறக்க செவியனும் யாரு அந்த ஓலை கொண்டு வந்தவன், இளமருதனும் யாரு அந்த குறுநில இளவரசன், கூடவே வந்த கொத்தனார்களும் தேவாங்களும் உள்ள போய் சேர்ந்துடுறாங்க. அப்பாடா, இவங்க இந்த கோட்டையை தாண்டி உள்ள வர்றதுக்குள்ள எவ்வளவு பாடுன்னு பாருங்க. ஆனா அந்த குறுக்கு கட்டையை யானை தூக்குச்சு பாத்தீங்களா, அதை கீழே போடாம அது பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிக்குது. அந்த குறுக்கு கட்டையோட பாகனும் அதோட காதுக்கு அடியில காலால அமுக்கி குறுக்கு கட்டையை வச்சு கேட்டை மூடுறதுக்காக உத்தரவு கொடுக்குறான். ஆனா யானை அவனோட பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நிக்காம போய்கிட்டே இருக்குங்க. யானைக்கு பின்னாடியே குதிரையில வேகமா போன இந்த கோட்டையோட தளபதி மாரையன் திடுதிப்புன்னு அது முன்னாடி போய் நிக்க யானை டப்புன்னு அதோட தும்பிக்கைய ஓங்குதுங்க. இதெல்லாம் நைட்டு நடந்த கதை. ஒரு வழியா பிரச்சனை பெருசாகாம எல்லா பேரும் உள்ள வந்துட்டாங்க. நம்ம கிழவனோட பையன் இளமருதன் நல்லா தூங்கி பொறுமையா கண் விழிச்சு பார்க்க ஓலை கொண்டு வந்த செவியனும் அங்க வந்து சேர்றான். ஆனா செவியன் இங்க வர்றதுக்கு முன்னாடியே கொத்தனார்களோட சேர்ந்து இளமருதனும் கட்டட வேலை செய்ய வேண்டிய அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துறாங்க போல. செவியனும் குடுகுடுன்னு பின்னாடியே ஓடி போய் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறான். செவியன் இளவரசுக்காக கட்டப்பட்டிருக்கிற அந்த மூணு மாளிகையையும் இவங்களுக்கு சுத்தி காட்ட இவங்களும் சந்தோஷப்படுறாங்க. முதல்ல அவங்க கார்கால பள்ளி அறைக்கு போறாங்க. ஒன்பது தூண்களோட மேல குவி வானம் அமைச்சு மேற்கூரையில இரவு நேர வானத்தோட சித்திரமெல்லாம் வரைஞ்சு சந்தன வாசம் மணமணக்க அந்த மாளிகை அப்படியே அம்சமா இருக்கு. மகத நாட்டோட கலைஞர்கள் அந்த கட்டிடத்துல ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாளிகைக்கு மேல வேநீர்கால பள்ளி அறை இருக்கு. வெயில் காலத்துக்கு ஏத்தபடி காத்தோட்டமா மேற்கூரையில வானத்தோட சித்திரம் வரைஞ்சு யவன கலைஞர்கள் அந்த கட்டிடத்தை ரொம்ப அழகா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா செவியன் பெரும்பாலுகையான ரொம்பவே பிரம்மாண்டமான அந்த பாண்டுரங்கத்துக்கு இளமருதனை கூட்டிட்டு போறாரு. பளிங்கு கல்லாலேயே இழைச்சு கட்டப்பட்ட அந்த மாளிகையை பார்த்து இளமருதன் அசந்து போறான். அங்க கலைநயமிக்க ஓவியங்களும் மர வேலைப்பாடுகளும் மேற்கூரை ஓவியமும் கண்ணை கவர்ற மாதிரி அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தது. அப்படி அங்க சீனை கட் பண்ணி அந்த யானையால நேத்து ஒரு சின்ன பஞ்சாயத்து நடந்ததுல அங்க ஒண்ணுமே நடக்கலங்கிற மாதிரி பேசியிருந்தோம். ஆக்சுவலா ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்து போச்சு நேத்து நைட்டு. அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, யானை சட்டுன்னு குறுக்கால வந்த அந்த மாரையனை பார்த்து பயந்து போய் மாரையனை அவன் குதிரை மேல உட்காந்துகிட்டு இருப்பான். அந்த குதிரையோட தூக்கி தரையில அடிச்சிருக்கு. போதா குறைக்கு கீழே கிடந்த அந்த மாரைய மேல யானையோட பின்னங்கால வச்சு ஏறி மிதிக்க ஆளு ஸ்பாட்லயே அவுட்டுங்க. இந்த மேற்கு வாசல் தளபதி அவுட்டு, செத்துட்டான். அதை பார்த்த வீரர்கள் உடனே அல்லங்கிரிங்கிட்ட யானைப்படையோட தலைமைங்கிட்ட தகவல் சொல்ல தலைதெறிக்க ஓடுறாங்க. யானை மேல உட்கார்ந்திருந்த பாகனுக்கோ தன்னோட யானைக்கு மதமெல்லாம் பிடிக்கல, தூக்கத்துக்கு இடையில எழுப்புறதுனால கொஞ்சம் கலக்கத்துல இருந்திருக்கு அப்படிங்கறத அவன் புரிஞ்சுக்கிறான். உடனே அங்குசத்தை எடுத்து வலது காதுக்கு பின்னால சொருகிக்கிட்டு அல்லங்கிரி கிட்ட யானையை ஓட்டுறான் நம்ம பாகன். அதுக்கு முன்னாடியே வீரர்கள் மாரையனை யானை மிதிச்சு கொன்னுடுச்சு அப்படின்னு அல்லங்கிரி கிட்ட ஓடி போய் சொல்லிட அல்லங்கிரை யானை இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போறாரு. பாகனுக்கு இப்ப என்ன கவலைன்னா, ஏட்டிக்கு போட்டி ஏதாவது சொல்லி வச்சிருப்பாங்க, யானைக்கு மதம் பிடிச்சிருதுன்னு ஏதாவது பண்ணிடுவாங்க, யானைக்கு மதம் பிடிக்கல அப்படிங்கறத எப்படியாவது அந்த அல்லங்கிரி கிட்ட சொல்லிடணும்னு நாயா பேயா அலையறாங்க. யானையோட அலைஞ்சா இன்னும் பிரச்சனை பெருசான்னு சொல்லிட்டு யானைய கேட்டுக்கு பக்கத்திலேயே விட்டுவிட்டு இவன் அல்லங்கீரனை தேடி போயிட்டான். ஆனா அல்லங்கீரன் கோட்டை வாச பக்கம் வந்து சேர்றாரு. யானைய பாக்குறாரு. அதோட முதுகுல பாகன் இல்லாததை கவனிச்சுக்கிட்டு ஏதோ தப்பா யோசிச்சாருங்க. ஒருவேளை யானை மதம் பிடிச்சு பாகனையும் கொன்னுடுச்சோன்னு நினைக்கிறாரு. சட்டுன்னு ஒரு நாலு யானைகளோட போய் இந்த யானையை வழிமறிக்கிறாரு. மணவிழா நேரத்துல வேற எந்த உயிருக்கும் ஆபத்து வந்துடக் கூடாதுன்னு நினைக்கிற அந்த அல்லங்கீரை மதம் பிடிச்சிருந்ததா நினைச்ச அந்த யானையை பிளான் போட்டு கொன்னுறாருங்க. நாலு யானையை வச்சு அந்த ஒத்த யானையை கொன்னுறாரு. விஷயம் இவர்களோட தலைமை அமைச்சர் பேரு முசுகுந்தர் அவருக்கும் போய் சேருது. இந்த கெட்ட செய்தி வெளியில போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக யானையை நைட்டோட நைட்டா வண்டியில இழுத்துட்டு போய் புதைச்சிடுறாங்க. கால்ல மிதி வாங்கி செத்து போன மாரையனையும் இடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சிடுறாங்க. அரண்மனையில நல்ல நாள் கெட்ட நாள்ல எல்லாத்தையும் கணிச்சு சொல்றதுக்காகவே இருக்கிறவர் பேரு தான் அந்துவன். இவர் சிஷ்யரா ஒரு காலத்துல இவருக்கும் மேல குருவா ஒருத்தர் இருந்திருப்பார் பாத்தீங்களா, அந்த குருவோட பேரு பெருங்கணியர் திசைவேலரா. நம்ம புலவர் கபிலர் கூட இந்த குருநாதர் திசைவேலரை போற்றி புகழ்ந்து நிறைய பாட்டு பாடி வச்சிருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஆளுக்கு கீழே இந்த அந்துவன் ஒரு காலத்துல சிஷ்யனா இருந்தவன். அந்துவன் இப்போ மாளிகை பணியை மேற்பார்வையிட வர செவிய நம்ம இளமருதனை அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். இளமருதனும் அவரை மரியாதையாக வணங்கி இந்த மாளிகை மேல அவருக்கு ஏற்பட்ட அந்த ஆச்சரியங்களை பட்டியல் போட்டு சொல்ல அந்துவனும் சந்தோஷப்படுறாரு. செவியன் ஏன் இந்த மூணு மாளிகையோட மேற்கூரையிலையும் ஒரே மாதிரியான சித்திரம் இருக்குன்னு கேட்க, இல்லையே அது மூணு ஒண்ணு இல்ல, வேற வேற சித்திரங்கள், அதை புரிஞ்சுக்கிடணும்னா வானியல் அறிவு வேணும் அப்படின்னு அந்த அந்துவன் சொல்றாருங்க. இப்ப அந்த அந்துவன் அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போய் மேற்கூரையில இருக்கிற அந்த ஓவியத்தை விளக்கி சொல்றாரு. கார்காலத்து பள்ளியறையில இருக்கிற அந்த ஓவியம் நம்ம இளவரசர் புதிய வெற்ப பிறந்தப்போ இருந்த அந்த வானியல் அமைப்பை காட்டுற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அவர் பிறந்தப்போ நிலா எங்க இருக்கும், நட்சத்திரம் எங்க இருக்குமோ அதை கணிச்சு அப்படியே வரைஞ்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது மாளிகையான வேநீர்கால பள்ளியறை இருக்குது இல்லையா, அதுல கல்யாணமாக போகுது இல்லையா, கல்யாண பொண்ணு பொற்சுவ அவங்க பிறந்த போது இருந்த வானியல் அமைப்பை வரைஞ்சிருக்காங்களா. ஆனா மூணாவதா பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அந்த பாண்டுரங்க மாளிகையில இருக்கிற சித்திரம் இவரோட குருநாதர் திசைவேலர் சொல்லி வரைஞ்சதா. அந்த வானியல் சித்திரம் உண்மையிலேயே எதை குறிக்குது அப்படிங்கிறது அந்துவனுக்கே தெரியாதா. பாண்டுரங்கத்துல இருந்த வட்ட வடிவ மேடையில தேவாங்க இருக்கிற அந்த கூண்டு இருக்க, இதை யாரு இங்க வச்சது, தூக்கி வெளியே எறிங்க அப்படின்னு அந்துவன் ஒரே கத்தா கத்துறாங்க. இந்த வட்டமான மேடை யாருக்காக செய்யப்பட்டது அப்படின்னா கல்யாண பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பறவை இருக்கா, சக்கரவாக பறவையா. மழை காலத்துல மட்டும்தான் அந்த பறவை வெளியில வருமா, மழை நீரை மட்டும்தான் குடிச்சு வாழுமா. மழை காலம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வெளியில வாழாம கடலுக்குள்ளேயே அது போயிடுமா. இந்த மாதிரியான ஒரு அபூர்வ சக்கரவாக பறவைக்காக பார்த்து பார்த்து செஞ்ச மேடையில இந்த அருவருப்பான விலங்க வச்சுட்டீங்களே அப்படின்னு அந்துவன் கோவப்பட, இளமருதன் ஐயோ மன்னிச்சுக்கையா மன்னிச்சுக்கையான்னு மன்னிப்புக்கு மேல மன்னிப்பு கேட்டு ஒரு வழியா சமாதானப்படுத்துறான். பிறகு அந்துவன் தேவாங்க இந்த மாளிகையிலே கொஞ்சம் மறைவான பகுதியில வச்சுக்க அனுமதி தர இளமருதனும் அதோட கூண்டை இடமாத்துறான். அண்ணாந்து மேற்கூரையில இருக்கிற அந்த சித்திரத்தை இந்த தேவாங்கு விலங்குகள் பாக்குதுங்க. எந்த மாளிகையில மூணாவதா இருக்கிற அந்த பிரம்மாண்டமான பாண்டுரங்க மாளிகையோட மேற்கூரையில இருக்கிற சித்திரத்தை பார்த்து இதுகளுக்கு பயம், ஒரே குரல்ல கத்துதுங்க. அந்த வானியல் டிராயிங்ல அது கண்ணுக்கு அப்படி என்ன பட்டுச்சோ தெரியல. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம பரம்பு நாட்டுல மழை காலம் ஸ்டார்ட் ஆக மழை கொட்டி தீக்குது. நிகழ்காலத்துக்கு வரோம். கொற்றவை கூத்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சுதான் கபிலருக்கு கொஞ்சம் உடல்நிலை சீராகுது. அவர் கேட்ட கதைகளோட தாக்கமே அவரை கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா தூங்க விடல. பிறகு இப்ப நம்ம கபிலர் அங்கவ சங்கவையோட சேர்த்து எட்டு பேருக்கு எழுத படிக்க கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கவையும் சங்கவையும் இவர்கிட்ட படிக்கிறதுக்காகவே இத்தனை நாள் தவமிருந்து கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களை பொதுவா பாத்துக்கிறது நம்ம நீலம் தான். பட் அவனுக்கு தனியா காவல் காக்கிற வேலை இருக்கு இல்லையா, டியூட்டி is first அப்படின்னு சொல்லி அவன் வேலையை பாக்குறதுக்கு கிளம்பிட்டான். ஆனா மயிலா கபிலருக்கு உதவியா அங்கேயே தங்கிட்டான். நீலனுக்கு பதிலா நம்ம உதிரன் தான் கபிலரை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறான். இப்போ கொஞ்சம் மழைக்காலமா தான் இருக்கும். இப்ப பேர மழையெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல அட மழை கொட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கடுமையான குளிர்காலம் தொடங்கிடும். அந்த மாதிரியான படு குளிர்காலத்துல சமவெளி பகுதியில வாழ்ந்துகிட்டு இருந்த நம்ம கபிலரோட உடம்பு கண்டிப்பா அந்த குளிருக்கு தாக்கு பிடிக்காது. அதனால அவருக்கு எலியோட மயிர்ல செய்யப்பட்ட ஒரு போர்வை செய்யணும்னு பாரி நினைக்கிறாரு. காட்டோட உயரமான இடத்துல பூனையை விட பெரிய சைஸ் எலிங்க இருக்குமா. அதோட முடியில சொட்டை செஞ்சு போட்டா கபிலருக்கு குளிர தாக்கு பிடிக்க முடியுமா? பாறை இடுக்குகள் இருக்கிற அந்த பெரிய எலிங்களை பிடிக்க இளைஞர்கள் கூட்டம் கிளம்ப கபிலரு கூட போகணும்னு ஆசைப்படுறாரு. அதனால பாரியும் கபிலர் கூட கிளம்பி போறாரு. உதிரனும் மத்த இளைஞர்களும் அதிவேகமாக எலி வேட்டைக்கு போயிட கபிலரால அவங்கள ஃபாலோ பண்ண முடியாம போகுதுங்க, ஸ்லோ ஆயிராரு. அப்பதாங்க நம்ம கபிலர் பாரி கிட்ட, உங்க மூத்த பொண்ணு அங்கவை கத்துக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்கா. நான் பாடம் சொல்லி கொடுக்கும் போது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுன்னு சொன்னா ஏன் கரெக்டா அந்த பன்னெண்டு பதினெட்டுன்னு இருக்கணும்? அதுக்கு மேலையோ கீழையோ ஏன் எழுத்துக்கள் இல்ல? ஏன் உயிரெழுத்துக்கள் பத்தா இருந்தா என்ன, இல்ல உயிரெழுத்துக்கள் பதினஞ்சா இருந்தா என்ன, ஏன் சரியா பன்னெண்டுன்னு முடிக்கிறாங்கன்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இந்த மாதிரியான அடிப்படை கேள்விகளுக்கு என்னாலேயே பதில் சொல்ல முடியல. காலாகாலமா இருக்கிறதுக்கு எப்படி என்னால விளக்கம் சொல்றது அப்படின்னு இப்பேற்பட்ட கேள்வியை கேட்ட அங்கவையை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காரு நம்ம கபிலர். அங்கவையை பத்தி பேசிட்டு இருக்கும் போதே கபிலருக்கு அங்கவை மாதிரியே கொஞ்சம் ஆர்வத்தோட அறிவான ஒரு இன்னொரு மாணவியோட ஞாபகம் வருதுங்க. அந்த பொண்ணை பத்தி பேசுறாரு, அந்த பழைய மாணவியை பத்தி பேசுறாரு. ஒருவேளை அந்த மாணவி அந்த கல்யாண பொண்ணு பொற்சுவையா இருப்பாளோ அப்படின்னு எனக்கு தோணுது. தெரியலங்க, கதையோட போக்குலதான் நம்மளால சொல்ல முடியும். இது ஒரு கெஸிங் தான். பக்கத்துல இங்க ஒரு வேங்கை மரம் இருக்கு. கபிலரோட பார்வை கிளையில இருந்த அந்த மயில் மேல படுறது. பாரிக்கோ அதே மரத்துல இருந்த ரத்த கரை கண்ணுல படுது. ஏதோ ஒரு பெரிய புலி பிரம்மாண்டமான யானையவே அடிச்சு தின்னுட்டு ரத்தத்தை இங்க தொடச்சிட்டு போயிருக்கு அப்படின்னு நம்ம பாரி வெறும் ரத்த தடயத்தை வச்சே கண்டுபிடிச்சு சொல்லிடுறாருங்க. ரத்தம் இன்னும் காயாம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க பாரி கையில ஈட்டியை பிடிச்சபடி கவனமா இருக்காரு. அப்படியே எங்க சீனை கட் பண்ணிட்டு அந்த பக்கம் பாண்டிய நாட்டுல என்ன நடக்குதுன்னு அந்த கல்யாண வேலையெல்லாம் என்ன ஆச்சுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். மதுரையில உலோக தராசு, பொன் தராசு, மணிதராசு, பண்டதராசு, மரதராசு, தூக்கு தராசுன்னு எதையாவது என்னத்தையாவது அளந்தபடியே இருக்காங்க. அதாவது மக்கள் இடைவெளி விடாம எதையாச்சும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. மதுரையோட பண்டக காப்போன்னு ஒருத்தன் கணக்கு போடுற ஒருத்தர் மணவிழாவுக்கு எத்தனை தேர் வரப்போகுது, எத்தனை குதிரைங்க வரப்போகுது, எத்தனை பல்லக்கு வரப்போகுதுன்னு நாள் கணக்குல கணக்கு எழுதிக்கிட்டே இருக்கான். அந்தந்த நாளைக்கு என்னென்ன வந்துச்சு, என்னென்ன வரப்போகுதுன்னு எழுதிக்கிட்டு இருக்கான். அது தவிர எத்தனை விருந்தினர்கள் வரப்போறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு நெல் வேணும், வரகு வேணும், தெனை வேணும், எள் வேணும், கொள் வேணும் அப்படின்னு கணக்கு எழுதுன அந்த ஓலைங்க அப்படியே குவிஞ்சு கிடக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாண பொண்ணு வரப்போறாங்கிறதால மதுரை முழுக்க அலங்காரமும் ஆர்ப்பாட்டமுமா இருக்கு. முதல்ல பட்டத்து யானை வர, அதை தொடர்ந்து குதிரையில இருபது மாவீரர்களும் பல்லக்கு தூக்குனபடி எட்டு பொண்ணுங்களும் வராங்க. கல்யாண பொண்ணு பொற்சுவைய பார்க்க ஊரே கூடி நிக்க கூட்ட நெரிசல்ல நம்ம இளமருதனும் செவியனும் கூட நிக்கிறாங்க. அந்த எட்டு பொண்ணுங்க தூக்கிட்டு வந்த பல்லக்குக்குள்ள இருக்கிறது யார் அப்படிங்கிறது தெரியல. அத கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா கேட்டுறான், என்ன இந்த பல்லக்குல யார் வராங்கன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம செவியன் சத்தமா கேட்க பக்கத்துல இருந்த வணிகர்கள் கூட்டத்துல சேர்ந்த ஒருத்தர், அதுல ஆளெல்லாம் வரமாட்டாங்க, பொதுவா இந்த சாத்துக்களோட விழானாலே இந்த பல்லக்கு தான் முதல் இடத்துல வருமா. அந்த பல்லக்குக்குள்ள சக்கரவாக பறவைன்னு ஒண்ணு இருக்கும், அதை தான் எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காப்ல அந்த ஒருத்தன். எது ஒரு சக்கரவாக பறவைக்கு பொன்னாலான பல்லக்கா அப்படின்னு நம்ம இளமருதனுக்கு தூக்கி வாரி போடுதுங்க. அடுத்ததா செம்மணிகள் மணிக்கற்கள் பதிக்கப்பட்ட மகர பல்லக்கு ஒண்ணு எட்டு அண்ணர்கள் தூக்கிட்டு வராங்க. அண்ணர்கள் தான் ஆண்மை நீக்கப்பட்டவர்கள்னு அர்த்தம். அதுலதான் நம்ம இளவரசி பொற்சுவை வரா. இசைக்கருவிகள் முழங்க பழையன் மாதேவியும் சேடி பெண்களும் இளவரசியை வரவேற்க வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணர்கள் பல்லக்கு கீழே இறக்க பொற்சுவையோ கல்யாண பொண்ணோ கொஞ்சம் தயங்கி தயங்கி ஏதோ ஒரு மனக்கவலையோட பொறுமையாதான் இறங்கி மதுரை மண்ணுல கால் எடுத்து வைக்கிறார். சுத்தி இருக்கிற மக்கள் பூமாரி பொழிய இளவரசி அழகு பதுமையா நடந்து உள்ள போறா. அவளோட அழகை பார்த்துட்டு நம்ம இளமருதன் கூட உலகின் பேரழகி இவ அப்படின்னு முணுமுணுக்க பக்கத்துல நின்ன வணிகன் அந்த அழகையும் மிஞ்சின பேரறிவு கொண்டவள் தான் இந்த பொற்சுவைன்னு அழகும் அறிவும் சேர்ந்து இருக்கிறதா பெருமையா சொல்றான். அதே சமயம் அந்த பக்கம் வயசாகி தளர்ந்த நம்ம குருநாதர் திசைவேலர் சீடர்களோட புதுசா கட்டி இருக்கிற அந்த மாளிகைக்கு போறாரு. அரண்மனையோட தலைமை கணிப்பாளி அந்துவன் மேற்கூரையில இருக்கிற அந்த ஓவியத்தை பார்த்துட்டு குரு என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு நடுக்கத்திலேயே இருக்கார். கார்கால மாளிகையோட வாசல்ல நின்னு அந்துவன் குருவை வணங்கி வரவேற்கிறாரு. குருவோ மாளிகையோட மையத்துக்கு போய் தன்னோட கோல தரையில ஊனி, கோல்னா என்ன அவரோட குச்சி, அதை தரையில ஊனி கண்ணு மூடி அண்ணாந்து தலைய மேல சாய்க்கிறார். பிறகு மேற்கூரைய பார்த்து கண்ணை திறக்கிறாரு. இளவரசன் புதியவர்பன் பிறந்தது வளர்பிறையோட எட்டாவது நாள். அவன் பிறந்த அன்னைக்கு சூரியனும் நிலவும் இல்லாத புலர்காலை பொழுதா இருந்துச்சு. நீ என்னடானா எட்டாம் நாள்ல நிலாவை வரைஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு நம்ம குருநாதர் சொல்ல, செஞ்ச தப்புக்கு அந்துவன் அப்படியே மன்னிப்பு கேக்குறான். அவன் உடம்புல இருந்து வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்த மாளிகையான வேநீர்கால மாளிகைக்கு குருநாதர் நடந்து போறாரு. கல்யாண பொண்ணு பொற்சுவையோட வானியல் அமைப்ப அந்துவன் கரெக்டா தான் வரைஞ்சிருப்பாரு போல. செவ்வாயோட நிறம் மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்குன்னு குருநாதர் சொல்ல, அப்பாடா பெருசா நம்மள திட்டல அப்படின்னு பெருமூச்சு வர்றான். அப்பதான் நம்ம குருநாதர் செவத்துல இருந்த நெருஞ்சி பூவோட டிராயிங்க கவனிக்கிறாருங்க. நெருஞ்சி பூவோட இன்னொரு பேரு ஞாயிறு திரும்பியா. சூரியகாந்தி பூ போலவே இதுவும் சூரியன் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் பார்த்தபடியே தான் இருக்குமா. நெருஞ்சி பூவை நீ வரைஞ்சதெல்லாம் சரிதான், மேற்கூரையில ராத்திரி நேரத்தை வரைஞ்சு வச்சுட்டு சூரியனே இல்லாத நேரத்துல நெருஞ்சி பூ மலர்ந்திருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன்னு இது ரொம்ப பொருத்தமே இல்லை அப்படின்னு நம்ம குருநாதர் சொல்ல, அந்துவன் தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஐயோ போச்சே அப்படின்னு தலையை தொங்க போட்டுறாரு. அப்படியே அங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அரண்மனையில யானை செத்து போச்சு இல்லையா, அந்த மேட்டர் சம்பந்தமான ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தலைமை அமைச்சர் முசுகுந்தர் முன்னாடியும் களஞ்சிய தலைவர் வெள்ளிகொண்டார் முன்னாடியும் விசாரணை நடக்குது. விசாரணையில நம்ம யானைப்படையோட தலைவர் அல்லங்கீரன், கோட்டை தளபதி சாகலவன், அப்புறம் யானை பாகனும் இருக்காங்க. தளபதி சாகலவன் என்ன சொல்றான்னா, யானையை அப்படியே விட்டுட்டு பாகம் போனது தப்பு அப்படின்னு குற்றம் சொல்ல, யானை பாகனும் நான் யானையை காப்பாத்த தான் முயற்சி பண்ணேன், அதுக்கு மரம் பிடிக்கல, தூங்கத்தான் இடம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு இருட்டுக்குள்ள இருந்து மாரையன் குதிரையில வந்ததாலதான் அது பயந்துடுச்சு, பயத்துல அது பண்ணிடுச்சு அப்படின்னு விளக்குறான். ஆனா அவன் சொல்றதை யாருமே கேட்க தயாராக இல்ல. நம்ம அல்லங்கீரை முன் வந்து அதிகாரத்துல கையில வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சாகலவன் கோட்டையோட தளபதி, எல்லா கோட்டைக்கும் தளபதி இந்த சாகலவன் தான். அவன் மாளிகையில மகளிரோட மடியில படுத்து கிடந்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். வயிறு முட்டை சாப்பிட்ட யானையை எழுப்புனா குழப்பம் நடக்கத்தான் செய்யும். தூங்கிக்கிட்டு இருந்த யானையை உழுப்புனா, தூங்கிக்கிட்டு இருக்கிற யானையை உசுப்புனா அது முன்னப்பட இந்த மாதிரி செய்யத்தான் செய்யணும்னு நான் ஏற்கனவே எச்சரிச்சேன். என்னதான் இருந்தாலும் மதம் பிடிக்காத ஒரு யானையை கொன்னது ஏன் தப்பு தான், எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்றாப்ல. ஆனா முசுகுந்தரோ நீ ரொம்ப சீக்கிரமா விரைவாக செயல்பட்டாதான் வேற எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாம போச்சு. அதனால உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ விரைவாக செயல்பட்டதால அதுக்காக உனக்கு ஒரு பொன்னாலான தாமரையவே கல்யாண நாள் அன்னைக்கு மன்னர் கையால உனக்கு பரிசா கொடுக்க ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்ல அல்லங்கீரனே நொந்து போறார். எதுக்காக நொந்துக்கிறாருன்னா, தப்பு செஞ்சவனை பாராட்டுறதும் நல்லது செய்ய நினைச்ச அந்த யானை பாக மேல பழி சுமத்துறதும் தான் உங்க அரச நியாயமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே அல்லங்கீரன் கேட்டுக்கிட்டு நொந்து போறார். யானை பாக மேலதான் தப்புன்னு அந்த முசுகுந்தர் தீர்ப்பு வழங்க பாகன் ஒரு சுழல் அரங்குல ஓட ஆரம்பிக்கிறான். அதே சுழல் அரங்குக்குள்ள ஒரு யானை ஓடி வந்துகிட்டு இருக்குங்க. அந்த யானை கிட்ட இருந்து எப்படியாவது இவன் தப்பிச்சுட்டானா இவன் உயிர் வளர்த்தான், இல்லைன்னா யானையோட கால்லயே மிதிப்பட்டு சாவான். இதுதான் அவனுக்கான தண்டனை தீர்ப்பு. அதே சமயம் அப்படியே பக்கத்துல நம்ம திசைவேலர் குருநாதர் மூணாவதா அந்த பாண்டரங்க மண்டபத்துக்குள்ள நுழையிறாரு. இந்த ஓவியத்துல எந்த தப்பு வந்துடக்கூடாதுன்னு அந்துவே மனசுக்குள்ளேயே சாமியை கும்பிட்டுக்கிட்டே வரான். அந்த வானியல் அமைப்பு எதை குறிக்குதுன்னு கூட தெரியாம தான் அந்துவே வரைஞ்சு வச்சிருக்கிறார். குருநாதர் குறிச்சு கொடுத்த இந்த வானியல் அமைப்பு மேற்கு மலையில பயங்கரமா மழை விழுந்து வைகையில வெள்ளம் பெருகி பாண்டிய நாட்டோட உழவு செழிப்பா இருக்கிறதுக்கான அறிகுறிய சுட்டி காட்டுற மாதிரி கொடுத்திருந்தாரா. மழைக்கான கோளு வெள்ளி, அது பூமிக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி வரைஞ்சிருந்தாதான் நல்லா மழை பொழியும், வைகை ஆத்துல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுன்னு அர்த்தம். ஆனா மழைக்கான கோளான அந்த வெள்ளிய அல்லுவ ரொம்பவே தள்ளி வரைஞ்சு பெரிய தப்பு பண்ணிட குருநாதர் தன்னோட குச்சி எடுத்து அந்த தலையிலேயே ஓங்கி அடிச்சிடறாரு. எவ்வளவு பெரிய தப்பு, மழை இல்லாம பாண்டிய நாடு வறண்டு போகணும்னு இப்படி வரைஞ்சு வச்சிருக்கிறியா அப்படின்னு நம்ம குருநாதர் கத்த அந்துவன் கதறி கதறி அழுகிறா, மன்னிப்பு கேக்குறாங்க. ஆனா குருநாதர் பெருசா கண்டுக்காம அங்க இருந்து விறுவிறுன்னு போயிடுறாரு. நிறைய சீனை அங்கங்க அப்படி அப்படியே விட்டு வந்திருக்கோம். அடுத்து என்ன ஆகுங்கிறத நாளைக்கு பாப்போம். மறக்காம வந்து பாருங்க.